என் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது. என் உடலுறுப்புகள் அனைத்தும் சிறப்பாக வேலை செய்கிறது. நான் பலசாலியாகவும் கட்டுமஸ்தான உடல் அமைப்போடும் இருக்கிறேன். என் ஒவ்வொரு செல்லும் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்கிறது. என் இரத்தம் தூய்மையாகவும் சரியான அளவிலும் இருக்கிறது. நான் வலிமையாகவும் திறமையாகவும் இருக்கிறேன். நான் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கிறேன். என் மனம் நிம்மதியாக இருக்கிறது. என் மனம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. என் மனம் முழுவதும் அன்பு நிறைந்திருக்கிறது. நானே கருணை. நானே சமாதானம். நானே ஆற்றல். நான் புத்திசாலி. நான் சிறப்பாகவும் நேர்மறையாகவும் சிந்திக்கிறேன். நான் எப்போதும் சரியான முடிவை எடுக்கிறேன். என் மூளை சிறப்பாகவும் வேகமாகவும் செயல்படுகிறது. எனக்கு ஞாபக சக்தி அபாரமாக இருக்கிறது. என் குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாகவும் அன்பாகவும் இருக்கிறோம். என் குடும்பத்தில் அனைவரும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறோம். நாங்கள் செல்வ செழிப்போடும் நிம்மதியாகவும் இருக்கிறோம். எனது தொழில்கள், வியாபாரங்கள் அனைத்தும் சிறப்பாக நடக்கிறது. லாபமும் மிக அதிகமாக கிடைக்கிறது. எனது பேங்க் அக்கவுண்டில் கோடிக்கணக்கில் பணம் இருக்கிறது. எனக்கு பல வழிகளில் பணம் வந்து கொண்டே இருக்கிறது. எங்கள் தினசரி தேவைக்கு எனது வீட்டில் கட்டுக்கட்டாக பணமும் நாங்கள் அணிந்து கொள்ள கிலோ கணக்கில் தங்க நகைகளும் வைர நகைகளும் இருக்கின்றன. நான் மிகப்பெரிய கோடீஸ்வரியாக திகழ்கிறேன். நான் வசிக்கும் எனது வீட்டின் மதிப்பு 100 கோடிக்கு மேல் இருக்கும். என்னிடம் ஃபெர்ராரி, லம்போகினி, ரோல்ஸ் ராய்ஸ் என பல கார்கள் இருக்கின்றன. என் சொத்து மதிப்பு சுமார் 1,00,000 கோடிக்கு மேல் இருக்கும். நானும் என் குடும்பமும் உலகம் முழுவதும் சுற்றுலா சென்று வருகிறோம். ஆனந்தமாக இருக்கிறோம். அனைவருக்கும் உதவி செய்கிறோம். நான் எப்பொழுதும் இறை சிந்தனையோடு வாழ்கிறேன். இரவு பகல் எல்லா நேரங்களிலும் இறைவன் என்னோடு இருக்கிறார். இறைவா, உன் காலடியில் சரணம். இறைவா, எல்லாம் உன் புகழ். இறைவா, எல்லாம் உன் செயல். எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கையை வழங்கிய இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என்றென்றும் நன்றியுணர்வுடன் இருப்பேன். நன்றி, நன்றி, நன்றி.